அனைவருக்கும் வணக்கம். அன்பர்களே, எவரொருவரும் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்பதுதான் ஆசைப்படுகிறார்கள். தீர்காயுஷ்மான் பவ என்று வாழ்ப்பது வாழ்த்துவது உண்டு. தீர்காயுள் என்பது நூற்றி இருபது ஆண்டுகள். சூரியனுக்கு சூரிய திசைக்கு ஆறு வருடம், சந்திர திசைக்கு பத்து வருடம், செவ்வாய் திசைக்கு ஏழு வருடம், ராகு திசைக்கு பதினெட்டு வருடம், குரு திசைக்கு பதினாறு வருடம், சனி திசைக்கு பத்தொன்பது வருடம், புதன் திசைக்கு பதினேழு வருடம், கேது திசைக்கு ஏழு வருடம் மற்றும் சுக்கிர திசைக்கு இருபது வருடம் என்று இந்த ஒன்பது கிரகங்களுக்கு உள்ள தசாபுத்தி காலத்தை கடந்து ஒருவர் வாழ்ந்தால் நூற்றி இருபது ஆண்டுகளாகும். அதுவே தீர்காயுஸ் என்பது, தீர்காயுள் என்பது. எல்லோரும் அவ்வாறு தீர்காயுசோடு வாழ வேண்டும். அப்படித்தான் அப்ப அப்பொழுதுதான் நாம் முன் ஜென்மத்தில் செய்த பாவத்தையெல்லாம் அனுபவித்து அந்த பாவத்தை கழித்துவிட்டு நிம்மதியாக புண்ணியாத்மாவாக நாம் வீடு பேறு சென்று சேரலாம், சொர்க்கத்தை அடையலாம், இறைவன் திருவடி சேரலாம். அவ்வாறு தீர்காயுள் அமைய வேண்டும் என்பது எல்லோருக்கும் கிடைப்பதில்லை. இருபது வயதிலே, நாற்பது வயதிலே, அறுபது வயதிலே, அல்லது எண்பது வயதிலே, அல்லது தொண்ணூறு வயதிலே, அல்லது நூற்று ஐந்து வயதிலே மரணம் சம்பவிப்பதும் உண்டு. அவ்வாறு தீர்காயுள் அமைய வேண்டும் என்பதால் ஒரு ஜாதகத்திலே ஆயுள் ஸ்தானாதிபதி எட்டு, லக்னத்திற்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமாகும். ஒன்பதாம் இடம் என்பது பாக்கிய ஸ்தானமாகும். பாக்கியத்தை, சிறப்பான சுப பலன்களை கொடுக்கக்கூடியது ஒன்பதாம் இடம். ஆகவே அவ்வாறு அந்த பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி அந்த ஆயுள் ஸ்தானமாகிய எட்டாம் இடத்துக்கு அதிபதியை பார்த்தால் அந்த ஜாதகருக்கு தீர்காயுள் உண்டு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகின்றது. அந்த வகையிலே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடம் விருச்சிகம், விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஒன்பதாம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஆகவே மேஷம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே செவ்வாய் பகவான் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அந்த வீட்டிலிருந்து ஐந்தாம் இடத்திலோ அல்லது ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் அந்த செவ்வாய் பகவானை குரு பகவான் பார்க்க அந்த மேஷம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயுள் உண்டு. அதுபோல ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த ரிஷபம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் தனுசு, அந்த தனுசுக்கு அதிபதி குரு பகவான். ஒன்பதாம் இடம் மகரம், மகரத்திற்கு அதிபதி சனி பகவான். ஆகவே அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே குரு பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஆறு ஏழு நாலு ஏழு பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் குரு பகவான் இருக்கின்ற வீட்டிலிருந்து நான்கு ஏழு பதினொன்றாம் இடத்திலே சனி பகவான் இருந்தால் அந்த ரிஷபம் லக்னத்திலே பிறந்தவர் பிறந்தவருக்கு தீர்காயு உண்டு என்பதாகும். அதுபோல மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மிதுனம் லக்னத்திற்கு எட்டாம் இடத்திற்கு அதிபதி மகரத்திற்கு அதிபதியும் சனி பகவானே, ஒன்பதாம் இடத்திற்கும் ஆகிய கும்பத்திற்கு அதிபதியும் சனி பகவானே. ஆகவே மிதுனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருந்தாலும் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் அந்த மிதுனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயு உண்டு என்பதாகும். அதுபோல கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கடகம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் கும்பம், அந்த கும்பத்திற்கு அதிபதி சனி பகவான், ஒன்பதாம் இடம் குரு பகவான், ஒன்பதாம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான். ஆகவே கடகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய சனி பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஐந்தாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது ஒன்பதாம் இடத்திலோ குரு பகவான் இருந்தால் அந்த கடகம் லக்னத்திலே பிறந்தவர்க்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும். அதுபோல சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த சிம்மம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் மீனம், அந்த மீனத்திற்கு அதிபதி குரு பகவான், ஒன்பதாம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே சிம்மம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த எட்டாம் இடத்திற்கு அதிபதியாகிய குரு பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஆறாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த சிம்மம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும். அதுபோல கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த கன்னி லக்னத்திற்கு எட்டாம் இடம் மேஷம், அந்த மேஷத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான், ஒன்பதாம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே கன்னி லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த செவ்வாய் பகவான் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாவது வீட்டிலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த கன்னி லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே அவருக்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும். அதுபோல துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த துலாம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான், ஒன்பதாம் இடம் மிது மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான். ஆகவே துலாம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிர பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த துலாம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும். அதுபோல விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த விருச்சிகம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் மிதுனம், அந்த மிதுனத்திற்கு அதிபதி புத பகவான், ஒன்பதாம் இடம் கடகம், அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஆகவே விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புத பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் இருந்தால் அந்த விருச்சிகம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும்.
அதுபோல தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த தனுசு லக்னத்திற்கு எட்டாம் இடம் கடகம், அந்த கடகத்திற்கு அதிபதி சந்திர பகவான். ஒன்பதாம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஆகவே தனுசு லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சந்திரன் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே சூரிய பகவான் இருந்தால் அந்த தனுசு லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும். அதுபோல மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கை ஜாதகத்திலே அந்த மகரம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் சிம்மம், அந்த சிம்மத்திற்கு அதிபதி சூரிய பகவான். ஒன்பதாம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஆகவே மகரம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ்க்கையிலே சூரிய பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே புத பகவான் இருந்தால் அந்த மகரம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும். அதுபோல கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் வாழ் ஜாதகத்திலே அந்த கும்பம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் கன்னி, அந்த கன்னிக்கு அதிபதி புத பகவான். ஒன்பதாம் இடம் துலாம், அந்த துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஆகவே கும்பம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே புத பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஒன் ஏழாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால், புத பகவான் இருக்கின்ற வீட்டிலிருந்து ஏழாம் இடத்திலே சுக்கிர பகவான் இருந்தால் அந்த கும்பம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும். அதுபோல மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே அந்த மீனம் லக்னத்திற்கு எட்டாம் இடம் துலாம், துலாத்திற்கு அதிபதி சுக்கிர பகவான். ஒன்பதாம் இடம் விருச்சிகம், அந்த விருச்சிகத்திற்கு அதிபதி செவ்வாய் பகவான். ஆகவே மீனம் லக்னத்திலே பிறந்தவர் ஜாதகத்திலே சுக்கிர பகவான் எந்த வீட்டில் இருக்கின்றாரோ அந்த வீட்டிலிருந்து ஆறாம் இடத்திலோ ஏழாம் இடத்திலோ அல்லது பத்தாம் இடத்திலோ செவ்வாய் பகவான் இருந்தால் அந்த மீனம் லக்னத்திலே பிறந்தவருக்கு தீர்காயுள் உண்டு என்பதாகும். இவ்வாறாக ஒரு ஜாதகத்திலே ஆயுள் ஸ்தானாதிபதியாக எட்டுக்குடையவனை பாக்கியஸ்தானமாகிய ஒன்பது குடையவன் பார்த்தால் அந்த ஜாதகருக்கு ஜீர் தீர்காயுள் உண்டு. எந்தெந்த லக்னத்திற்கு எந்தெந்த இடம் எட்டாம் இடம், அந்த எட்டாம் இடத்திற்கு அதிபதி யார், எந்தெந்த இடம் ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி யார், அந்த ஒன்பதாம் இடம் எட்டாம் இடத்துக்கு எந்தெந்த வீட்டில் இருந்தால் அந்த எட்டாம் இடத்துக்கு அதிபதியை ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி பார்ப்பான். அப்போது அந்த ஜாதகருக்கு தீர்காயுள் உண்டு என்ற ஜோதிட ரீதியான தகவலை சொல்ல கேட்டீர்கள். ஓம் ஆதித்யாயச்ச சோமாய மங்களாய புதாயச்ச குரு சுக்ர சனிப்பேச்ச ராகவே கேதவே நமக. எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று எப்போதும் இன்புற்று வாழ வாழ்த்தும் உங்கள் இனிய அன்பன் லிங்கா நடா என்ற சிகா நடா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.